நாங்கள் இப்போ வாங்க ரூமில் போவோம். சைக்கிள்
அடிக்கு மேல் அடி அடித்த அம்மியும் நகர்மெண்ட சொன்ன மாதிரி இன்றைக்கு வந்து இந்த அம்மாவுக்கு சைக்கிளை கையளிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான்கு மாதத்துக்கு அப்புறமா தவமணி அம்மா வந்திருக்கிறா. அங்கால உங்களோட பேர் என்னென்ன
தொடக்கூடாது சரியா?
தொடப்படாது. அந்த அம்மா தேர்ந்தெடுத்தது அந்த பொம்பளை பிள்ளைக்காக. உண்மையிலேயே உங்களோட தெரிவு வந்து நியாயமானது. அனுஸ்பிரியான கிஃப்டை வந்து நாங்கள் தம்பிட்டே கையளிப்போம். என்ன ஓட்டம் அப்படி இருக்கு.
ஓ சந்தோஷமாடா கொண்டே அந்த பொம்பளை பிள்ளைய தாண்ட இந்த பேத்திக்கு.
சைக்கிள் கிடைச்சது.
எங்கே போ ரெடி ஆயிட்டீங்கள்? நல்லா ட்ரெஸ்ஸும் போட்டுக்கொண்டு. ஆ தம்பி குட்டியை விட மேலாடை சரியான பெரிதாக உள்ளது. என்னடா பட்டுக்குட்டி? நாங்கள் இப்போ வாங்க ரூமில் போவோம். சைக்கிள் எடுத்து கொண்டு வந்து பாப்பாவோட போவோமே. வாங்க, உங்களுக்கு அடிக்கிறான் தம்பி குட்டி. வாங்க வாங்க, ஆச்சி ஆச்சி, ஓடி வாங்க ஓடி வாங்க.
சரி, அவர் குத்துறாரா? Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ரெடியாக நிற்கிறோம். இப்போ வந்து காலையில் நேரம் வந்து ஒன்பதரை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்டையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பரணியில் இருக்கிறதான தவமணி அம்மா அவங்களோட பேர பிள்ளையக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் கேட்டிருந்தாங்க. விடாமுயற்சியாக, அதாவது வந்து என்ன சொல்கிறது, அடிக்கு மேல் அடி அடித்த அம்மியும் நகர்மெண்ட சொன்ன மாதிரி இன்றைக்குமே அவங்களோட முயற்சிக்கு ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு பாராட்டு சொல்லணும். அப்படி அவங்க தொடர்ச்சியாக கேட்டனாலே நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்பு கொண்டு எந்த இனம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜேர்மனியில் இருக்காங்க தயா அம்மா தான் இன்றைக்கு அவங்களுக்கு வந்து சைக்கிளை வேண்டி கொடுக்க போகிறாங்க. அப்போ அதற்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் உங்கள் காலையிலே ரெடியாக நிற்கிறேன். அதாவது காலையிலே ரெடியாக நிற்கிறேன். இப்போ உண்மைக்குமே இன்றைக்கு வந்து என்னுடைய உடல்நிலையை எடுத்துக்கொண்டு சொன்னால் கொஞ்சம் சுயநமாக இருக்கிறது. ஆனாலும் இதற்கு மத்தியிலே இன்றைக்கு மாலை அளவில் இந்த சைக்கிள் கொடுக்க போகிறேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் நாளைக்கு வந்து எங்களுடைய எஸ்கே ஃபேமிலியாக எல்லாருமே பெரிய ஒரு டூர் போக போகிறோம். அப்போ அதனாடி ஒரு மூணு நாலு நாள் டூர் போக போகிறோம். அப்போ அதனாடி வந்து அப்போ அம்மா காசு அதை வந்து நேசன் அந்த பர்த்டேக்கு முதல் நாளே அனுப்பிட்டா. அப்போ அம்மா தெரியுது, அம்மா நான் அடுத்த நாள் வந்து நேசன் இந்த பர்த்டே நாடி அதை செய்யலான்னு. அப்போ அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனை விளங்கி கொண்டாங்க. அதை நேற்றும் பிஸி. அப்போ இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதை செய்யாமல் இருந்தால் அப்படியே தாமதமாயிடும். அப்போ அதுக்காக இன்றைக்கும் வந்து இன்னொரு வேலை நிலைமையிலையும் கண்டிப்பாக அதை கொடுத்தே ஆக வேணும். அப்போ இப்போ நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். போயிட்டு சைக்கிள் எடுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறமா அவங்க பரணியிலேருந்து வர அவங்க இங்கேயே வந்து எடுத்து கொண்டு போக போயினோம். அதான் இப்போ நாங்கள் ரெடியாக நிற்கிறோம். இன்றைக்கும் மறுபடியும் தம்பி குட்டி என் அம்மாக்கள் எல்லாம் ஒரு ஷாப்பிங் போட்டினோம். ஆளை கொண்டு என்னட்ட விட்டுட்டு
என்ன குட்டி?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சைக்கிள் எல்லாம் போய் வேண்டி கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து மாலையில் நேரம் மாலை நேரம் மூன்று மணி. இப்போ வந்து மழையும் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உண்மைக்குமே இப்போ சைக்கிள் அம்மாவுக்கு வந்து நான் கையளிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீண்ட நாட்களுக்கு அப்போ மாதங்களுக்கு அப்புறம் வேணாம்மா ஒரு மூன்று நான்கு மாதம் வரும் போல எனக்கு என்ன
ஓ ஆடிக்கு கூடாது, நான் இங்கே வர இல்லை.
ஆ ஆணி பிப்ரவரி இல்லைன்னா அப்போ நான்கு மாதத்துக்கு அப்புறமா வந்து அம்மா இங்கே வந்திருக்கிறா. அது மட்டும் இல்லாமல் டே சைக்கிள் அழிக்க போகிறதான தம்பி மெயினாக வந்து தங்காவுக்கு தான் கேட்டிருந்தது. இப்போ அவள் வரையில்லைன்னு அப்போ அம்மா வந்து இப்போ அவையில் வந்து இப்போ எத்தனை பேர் நாலு பேர் படிக்கணும் என்ன ஒரே குடும்பத்தில் வந்து நாலு பேர் படிக்கணும்.
ஓ ஓ
அதுலேயும் வந்து அந்த பொம்பளை பிள்ளை தான் கூட நடந்து திரியிறவா, புத்தக பை எல்லாத்தையும் சுமந்து கொண்டு திரியிறன்ட்டு தான் ஒரு என்ன சொல்ல ஒரு அம்மம்மாவா அந்த பேத்திக்காக முதல்ல நான் உங்களுக்கு ஒரு வணக்கம் சொல்லுவோம்.
ஆ அவங்களும் நடக்கிறான் பிள்ளை, அவங்க நடந்தாலும் பரவாயில்லை. ஆ ஓ
சரி, இப்போ நான் உங்களை காட்டாமே என்னுடைய காட்சி கணிமா ஓகே. அதுக்கு முன்னாடி வந்து அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் இப்போ மூன்று மணி நேரம் அம்மாவுக்கு வந்து சைக்கிளை கையளிச்சது. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சரியான பிஸி. ஏன்னு சொன்னால் அங்கே வந்து ஒர்க்கர்ஸ் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன் கராச்சியில். பின்னேற நேரத்துக்கு வந்து நான் வந்து டீ டைம் அதை ஊற்றி எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாளை டூர் போக போகிறோம். அதுவும் வந்து நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிக்கே நாங்கள் வெளுக்கிறோம். அதான் வந்து பதினாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேக் ரெடி பண்ணணும், சுவாச பேக் அப்படி எல்லாமே சரியான பிஸி. அப்போ இன்றைக்கு எதுக்காக நான் இதை கொடுக்குறேன்னு சொன்னால் நான் டூர் போயிட்டு எல்லாம் வேறு திங்கக்கிழமை ஆகிடும். அப்போ அப்படியே லேட் ஆகிக்கொண்டே இருக்குது. அப்போ அது கிடைச்சா எளியாக கொடுத்தா தானே சந்தோஷம். ஏற்கனவே காலதாமதம் ஆயினது நான் நான்கு மாதத்துக்கிட்டே ஆயிட்டுது.
ம்
அப்போ அதனால தான் இன்றைக்கு வந்து இந்த அம்மாவுக்கு சைக்கிளை கையளிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான்கு மாதத்துக்கு அப்புறமா தவமணி அம்மா வந்திருக்கிறா.
ம் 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 ம்
அங்கால உங்களோட பேர் என்னென்ன? வணக்கம் அம்மா. அப்போ அப்படி இருங்க வா, நானும் இருப்பா. பார்த்தீங்களா மழையும் வரப்போகுது. எப்படி அப்போ உங்களோட சூழ்நிலைங்களை சொல்லுங்க. எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
எனக்கு ஒரே வருத்தம் பிள்ளை.
ஆ பார்த்தோன்னே தெரிஞ்சு. மற்ற நேற்றைய தினமும் உன்னோட மகள் தான் கதைச்சவா.
ஆ
அப்போ சொன்னவா என்னோட சொன்ன அம்மா ஹாஸ்பிட்டலெல்லாம் வந்தவா வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு.
ஓ ஓ அதான் நான் நான் போக மாட்டேன்னு சொல்லி போட்டேன். நான் போக மாட்டேன், குறிப்பாக சொல்கிறேன் போனேன்.
ஆ ஆ
நான் ஒரு நாள் கூடி போகல, நான் எங்கே போய் என்று தட்டுப்பட்டு நிற்கிறேன்.
அப்படின்னு சொன்னவா மகள் என்ன?
ஆட்டோ பிடிச்சி விடுறேன் அம்மா போனேன் கிடம் தெரிஞ்சால் நான் போவேன், சொந்தக்காரர் தானே, இடம் தெரிஞ்சா போ.
ஆ சரி. ஆ ஆ பார்த்தீங்களா உங்களுக்கு நிறைய தரம் வந்த நாடி தான் தெரிஞ்சிருக்கு.
ஒரு நாளைக்கு என்னை கூட்டிக்கொண்டே காட்டியிருந்தாலும் நான் இப்போ போயிருந்தேன் ஐயா.
ஓ உண்மைக்குமே வந்து அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல் சுவையினம் இல்லை. இருந்தாலும் வந்து என்னத்துக்காக வந்தவான்னு சொன்னால் சரி அம்மா அந்த முயற்சியும் வந்து இன்றைக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. தங்களுடைய பேர பிள்ளைகளுக்காக தான் கேட்டது காலதாமதம் ஆயினாலும் உண்மைக்குமே சைக்கிள் கிடைச்சது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். இது வந்து இப்போ எல்லாம் அம்மா நாங்கள் ஹெல்பிங் வீடியோன்னு தினமும் செய்கிறதில்ல தானே. இப்போ அந்த வகையில் வந்து இப்போ நீங்கள் காணொலியில் ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு காணொலி கிட்ட தொடர்ச்சியாக கதைச்சிருப்பீங்க.
ஆ
ஆனாலும் வந்து அந்த காணொலியை பார்த்து பொதுவாக வந்து உட உதவி என்று கிடைக்கல.
செய்ய சரி.
அப்போ பொதுவான இந்த உதவி கிடைக்கல. இப்போ எங்களோட தொடர்பில் உள்ளதான உண்மையாக எங்களோட சப்ஸ்கிரைபர் தாண்டி எங்களோட ஒரு ஃபேமிலி உறவுகளாக ஒரு கொஞ்சம் பேர் பயணித்து கொண்டிருக்கேன்.
ஆ ஆ ம் ஆ
அப்போ அவைகளுக்கிட்ட நான் உங்களோட தேவையை வந்து என்ன சொல்கிற ஒரு அழுத்தமாக சொன்னேன். அப்போ அவள் வந்து உங்களை வீடியோலேயும் பார்த்துருக்குறா. அப்போ உண்மைக்குமே வந்து அந்த அம்மா இரக்கம் வச்சு மனசு வச்சு தான் இன்றைக்கு வந்து இந்த சைக்கிளை வந்து ஜெர்மனியில் இருக்கிறதான தயா அம்மா தான் இன்றைக்கு உங்களுக்கு இந்த சைக்கிளை கையளிக்கிறா.
ம் நன்றி.
உண்மைக்குமே அம்மாவுக்கு வந்து அதுதானோ நீங்கள் நன்றி என்ன ஒரு வார்த்தையில் என்ன சொன்னால் அப்போ அது வந்து இனிமேல் அவங்க வந்து அதை படித்து என்னும் போது உண்மைக்குமே அதை வந்து அம்மாவுக்கே சேரும்.
அந்த பொம்பளை புள்ள உங்கள் இருக்கிற ஆளை உங்களுக்கு தெரியுமே, தேவையை பேக்கில் பண்ணி கொண்டு வாரது, அரைவாசி வரைக்கும் போட்டு பார்த்தார் கொண்டு கொண்டு வார நடந்து தான் வாரது.
ஆ களைச்சி போடுவா பார்த்தீங்களா? ஆ
பார்க்க பெரிய பரிதாபமாக இருக்குது. பொடியங்களும் நடந்து தான் புள்ள வாரது.
அது சரி. ஆ இப்போ அம்மாவே கூடுதலாக வந்து வெசலாக வந்து அவாக்காக தான் பரிந்து பேசினது. அவள் வந்து பொம்பளை பிள்ளை அந்த பேத்திக்காக தான் பேசினவ.
ம் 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 ம்
இவையும் வந்து ஆம்பளை பிள்ளை அவாண்ட சகோதரன் தான் இருந்தாலும் சரி ஆம்பளை பிள்ளை தானே பேக்கையும் கொழி கொண்டு அவங்க களைச்சி வந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம் அவங்களாட்டையும் மனுடையிலும் தொட்டி வரும்.
இது பொம்பளை பிள்ளையும் பார்க்க தனக்கு ஆ வா வார வேலையும் பிள்ளை ஆம்பளை பிள்ளை தானே தொத்தி வந்தேன். இவா பொம்பளை பிள்ளை இல்லாட்ட சைக்கிளையும் வேறு இல்லாதானே.
இவன் இவன் கடைசி மட்டும் வர மாட்டான்.
அப்போ பார்த்தீங்களா உண்மையிலே ஒரு அம்மம்மாவாக இருந்தால் இப்படி தான் இருக்க வேணும் என்ன.
ம்
பார்த்தீங்களா ஒரு பேத்திக்காக இவ்வளோ தூரம் பாடுது.
அதான் எங்களுக்கு.
தங்கா இந்த வீடியோ பார்ப்பீங்க, உண்மையாக பார்த்தா நீங்கள் வந்து கிரேட்டுன்னு தான் சொல்ல முடியும். எப்படி ஒரு அம்மம்மா உங்களுக்கு கிடைச்சதுக்கா. ஒரு சில பேர் என்ன சொன்னால் அது வயசு போனதில் எனக்கு இயலாத என்ற உடல் நிலம் என்ற தேவையை பார்க்கறது இல்லை.
ம் என்னால் ஏழாவது பிள்ளைங்க நான் இப்போ இங்கே வாரதை கண்டு வரே இல்லையே. என்னால் துண்டாயிரம் அங்கே தண்ணியும் போட்டிருக்க கொண்டு அங்கே வச்சுக்கிறாங்க.
ம் அப்படியா பார்த்தீங்களா?
எனக்கு இந்த குளிசையும் கொண்டு குளிசா குழி கொண்டாந்து வச்சுக்கிறாங்க.
உண்மைதான். இப்போ எனக்கே தெரியுது. ஆ எனக்கே உங்களை பார்க்க வித்தியாசம் தெரியுது.
அப்போ
ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பார்த்தாலும் கொஞ்சம் என்ன சொல்கிறது வித்தியாசமாக தான் இருக்கிறீங்க உடல் சுவையினத்தால்.
ஆ என்ன நான் இடம் தெரியாமல் மண்டாடுறது என்ன செய்கிறது? சரி நான் பிள்ளைங்க சொல்லி போட்டு இன்றைக்கு பாருங்க கொண்டு ஸ்பெஷலாக போவாட்டி யாருக்கும் கொடுத்தா நாங்கள் குறை சொல்லல.
அப்படி நான் செய்ய மாட்டேன் தான்.
ஆ
அப்படி நீங்கள் வராட்ட இது வந்து நான் ஒரு கொடுப்பேன் இல்லையா? அப்போ நான் இப்போ ஆறில் வர மாட்டீங்களா வைக்கிட்டு பார்த்து கொடுக்குறதுக்கு உணவு பொதி அப்படியாண்டு இல்லை.
ம் ம்
இது உங்களுக்காகவே வெயிட் பண்ணின சைக்கிள். அது என்ன எவ்வளவு தூரமே நான் தாமதமாகி தண்டி கிடைச்சது. அப்போ உண்மைக்குமே நான் வந்து ஸ்பெஷலாக தாயம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். என் அம்மா வந்து இதை கேட்டதுக்காமே அதை வந்து செஞ்சிருக்கிறான்னு சொல்லியிருக்கேன். என்ன கண்டிப்பாக அவாவுக்கு நன்றி சொல்லணும். தம்பியா சரியா வைக்க போகிறான். ஸ்கூலால் வந்து வாரீங்களே, அதுதான் மூன்று மணிக்கு. என்ன எத்தனையாம் ஆண்டு படிக்க தம்பி?
ஆறு ஆறு ஆறு
ஆ ஆறாம் ஆண்டா. அக்கா எத்தனையாம் ஆண்டு?
ஒம்பது
ஒன்பதாம் ஆண்டா. மற்ற அண்ணா பத்து.
பத்து.
அடுத்தவர்
அடுத்தவர் ஓயல் எழுதி போட்டேன்.
ஆ ஒயில் எழுதிட்டார். அப்போ பார்த்தீங்க இவ்வளோ பேர் படிக்கிறேன். இதுலேயும் வந்து அம்மா தேர்ந்தெடுத்தது அந்த பொம்பளை பிள்ளைக்காக. உண்மையிலேயே உங்களோட தெரிவு வந்து நியாயமான தெரிவு தான், சரிதானே? அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் அம்மாவுக்கு இந்த அம்மாவுக்கு என்ன தம்பிக்கு என்ன பேர்? வடிவா கதைக்கணும். மதியம் சாப்பிட்டாச்சே?
சரியா அவன் நேற்று சட்டி எடுத்து சாப்பிடு.
சாப்பிட்டீங்களா? ஆ இன்றைக்கு சத்தி எடுக்கல தானே? என்ன சாப்பிட்ட நீங்கள் மதியம்?
சோடாவும் பிஸ்கெட்டும் பண்ணிட்டான்.
வா நவர கேட்போம். என்ன சாப்பிட்ட நீங்கள்?
சோறும் சோறும்.
சோறும் சோயாமீட்டும் சாப்பிட்டீங்களா? ஆ ஆ அப்போ பிரச்சனை இல்லை, சாப்பிட்டு தான் வந்திருக்கிறீங்க.
அப்போ பேருந்து
தம்பியா சைக்கிள் ஓடுவியா? அக்காட்ட பருப்பியா சைக்கிள்?
நான் ஒருவருக்கும் இல்லை, அவளுக்கு தான்.
அம்மம்மா இருக்க மட்டும் அக்கா அந்த சைக்கிளை யாரும் தொட்டையலாது. தொட்டா அம்மம்மா என்ன செய்வா? என்ன சொன்ன?
காண இல்லையா அப்படின்ட்டால் ஐயோ நான் காண இல்லை காண இல்லைன்னு நடந்தானே தெரியும்.
ஆ அதுதானே
இப்போ என்னால் போகல, இல்லாட்டி தாய் இல்லாட்டி நான் போகிறோம் நட.
உண்மைதானம்மா. என்ன சொன்னா என்ன, இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பே இல்லை.
இப்போ என்ன நடக்குது உலகத்தில்? என்ன நடக்குது?
அதுதான் பார்த்தீங்களே அம்மம்மா, அப்படி அம்மம்மா வேணும் கண்டிப்பாக.
ஏன்
வந்து பொம்பளை பிள்ளைகளை வந்து கொண்டு போய் அப்பா ஏற்றோணும் இல்லாத அம்மா அது வந்து யாரையுமே இந்த நாளையில நம்பல. அது என்ன சொல்லுவாங்கன்னா, வேலியே ஒரு பாதுகாப்பு போடக்க அந்த பயிரே வேலியை மேலே மேலே இப்போ அப்படித்தான் நடக்குது.
விரட்டி போட்டு கிடந்தார்.
அதுதான் அதான்.
நகையும் போச்சு, உயிர் உயிர் இல்லையே.
ஓ அது சரி. எவ்வளோ நாளும் சம்பாதிச்சுக்கணும் காலம் பார்த்தீங்களா.
அப்படியான காலம்.
அதுதான் நம்ம அம்மா அந்த காலத்தில் இருந்தாலும் இந்த காலத்தின் சூழ்நிலை அறிஞ்சு பேர பிள்ளைகளுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுக்குறா. பாருங்க உண்மைக்குமே நாங்கள் இப்போ பொய் சொல்லல, மழை பாருங்க எப்படி வர போனோம். அப்போ நாங்கள் இந்த டைம் வந்து நிறைய கதைச்சிட்டு இருக்கல.
ஓ தேப்பனுக்கு
அது இந்தா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு கிளைமேட்டு.
தேப்பனுக்கு காட்டிட்டாங்க. அதுக்குள்ளே அவர் ஆஸ்பத்திரியில் இப்போ அங்கே அங்கே இந்த வருத்தமாக இருக்கு ஆஸ்பத்திரியில்.
ஆ நான் ஓ தெரியும் தெரியும், காலையிலேயே மக்கா போன கேட்க ஹாஸ்பிட்டலில் நாங்கள் கதைச்சேவா.
ஓ இப்போ போக போகிறாங்க.
ஆ அப்போ தம்பியாக்கு என்ன பேர்? சகீர். சகீர் மாறி மாறி சைக்கிள் இப்போ நான் அப்படி சொல்லி கொடுக்க அம்மா சொல்கிறா, இந்த கதையெல்லாம் பண்ணால் சைக்கிள் ஒருத்தரும் தொடக்கூடாது அப்படி சொல்லக்கூடாது.
ஏ
அவன் தான் இன்றைக்கு பார்த்தீங்களா அக்கா அந்த சைக்கிள் வேணும்னு வந்திருக்கிறான். இப்போ எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஆட்டோவில் எல்லாம் ஏற்ற தானே போகிறான். ஆ அப்போ அப்புறம் என்ன, தற்சமயம் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ண பிள்ளையும் வந்து அவள் அம்மைக்குமே அவள் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணதை தாண்டி அந்த கட் அவுட்டை தாண்டி நல்ல மார்க்ஸ் எல்லாம் எடுத்துறா.
போகிறதுக்கு நேரம் இல்லை.
அப்போ உண்மைக்குமே அவங்களையும் வந்து மனசார பாராட்டக்கூடிய ஒரு மாணவியும். அப்போ அவங்களும் வந்து ஒரு சைக்கிள் தேவையில் இருக்கினோம்.
ம்
இப்போ கண்டிப்பாக அதை பற்றி நான் பிறகு ஒரு நாளைக்கு ஒரு காணொலியாக பதிவு செய்வேன். சரி, இப்போ நாங்கள் வந்து நிறைய நேரம் காய்ச்சிட்டு இருக்கிறது. இந்த நான்கு மாதத்துக்கு அப்புறமா வந்து அம்மா கேட்டதான பேத்திக்காக அம்மா கேட்டதான அந்த உதவி வந்து இன்றைக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். உண்மைக்குமே இன்றைக்கு உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷமா இருக்குமே.
ம்
என்ன மனசுல சும்மா பட்டாம்பூச்சி பறக்கும், அந்த அவனுக்கே பறக்கும்.
தொடக்கூடாது. நான் சொல்லுவேன், கொண்டு விட்டுட்டு தொடக்கூடாது. மற்றவையா
தொடப்படாது அம்மாண்ட தெளிவாக தொடப்படாதுன்னு உண்டு.
நீங்கள் நடந்து போன என்ன கிளந்து கிளந்து போனேன்.
அவன் நினச்சிருக்கான் வாங்க உண்டிக்கு என்ன எப்படியோ நான் எடுத்து விட்றதோ விட்றதான்னு. எனிவே உண்மைக்குமே எனக்குமே நல்ல சந்தோஷம். அம்மாவுக்கு வந்து இப்போ எப்படி சந்தோஷம் அதேமாதிரி எனக்கும் சந்தோஷம். அதே நேரம் வந்து இப்போ நாங்கள் நிறைய காய்ச்சிட்டு இருக்கோம்னா முன்னைக்கா வந்து பாரான் சைக்கிளுக்கு வந்து எப்போவுமே கொடுக்கும்போது சைக்கிள் சீட்டும் போட்டாச்சு, சைக்கிளும் பாரும் போட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் தங்காக்கு என்ன பேர் அம்மாவுக்கு?
அனுப்பியா என்ன பேர்?
அனுஷ்பிரியா.
ம்
ஆ அனுஷ்பிரியாண்ட சைக்கிளை நான் அவக்குரிய கிஃப்டை வந்து அவங்க தம்பிகிட்ட சைக்கிட்டே இப்போ நாங்கள் வந்து கையளிப்போம். தம்பி குட்டி என்ன சந்தோஷமே, அக்கா கிடைச்சாலும் சந்தோஷம் தானே. உங்களோட வீட்டே தான் நீங்கள் கிடைக்குது என்ன, மாறி ஓடலாம் தானே. ஓடுவியாண்ணா சைக்கிள்? ஓடுவேண்ணா.
ஓ அவன் ஓடுவான்.
கஷ்டம்.
ஆ அப்போ சரி, அப்போ அக்காவே மேத்தி ஓடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. சரி, இப்போ வந்து நாங்கள் அனுஸ்பிரியாவோட கிஃப்டை வந்து சயிருக்கு இப்போ கையளிக்க போகிறோம். சரிதானே? கொண்டு போய் பக்குவமாக கடை கொடுக்கணும். ஓகே, சயிர் வாங்கோ. பார்த்தீங்க சயிர் இந்த சைக்கிளை பெல் சத்தத்தை பார்த்திய அப்படி இருக்குதுன்னு. சயிர் வர்றான்னா சும்மா விலகு விலகு வண்டி வருதுன்னு சொல்லுவோம். ஓகே, பார்த்தீங்க நல்ல ஷீட் கவர் பார் கவர் எல்லாம் போட்டாச்சு. இந்தாங்கோ அனுஸ்பிரியான கிஃப்டை வந்து நாங்கள் தம்பிட்டே கையளிப்போம். என்ன திறந்துட்டாங்க கட்டிக்காரன். அப்படியே கோடி காட்டுங்க. அவன் அப்படியே ஆட்டோ கிட்ட கொண்டு போங்க. ஆ சரி, அப்போ நோடு வேண்டானா மழை மெரப்போது லேட் பண்ணக்கூடாதல்லோ. பாப்போம் உற்சாகமாக ஓடி கொண்டு போ ஆட்டோவுக்கு.
கொண்டு
என்ன ஓட்டம் அப்படி இருக்கு. சரி, அப்போ தவமணி அம்மாவுக்கு சந்தோஷமா பேத்திக்கு சைக்கிள் கிடைச்சது.
ஓ சந்தோஷமா நான் கொண்டே அந்த பொம்பளை பிள்ளைய தாண்ட இந்த பேத்திக்கு கொடுக்க போகிறேன்.
பேத்திக்கு நம்மைக்காம நல்லா சந்தோஷப்படுவேன்.
ம் ஆ ஆ
கண்டிப்பாக எனக்கும் சந்தோஷம்.
ஒரேக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு இப்போவே சொல்லி போட்டேன்.
மறுபடியுமாக இப்போவே சொல்லிட்டீங்க.
ஆ
மறுபடியும் நான் உண்மைக்குமே ஜெர்மனியில் இருக்கான தாய் அம்மாவுக்கு நானும் ஒரு மனசார நன்றியை சொல்லிக்கொண்டு, என்ன படிக்கிற பிள்ளை இந்த தேவை அறிஞ்சு நீங்கள் அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுத்தே தான் நாங்கள் நாலு பேர் படிக்கிறேன். மற்றது வந்து அவங்களுக்கு அப்பா வந்து நாலு அந்த கூலி கூலி தொழில் போய்க்க இவங்களால் வந்து அது வேண்டவே முடியாது. அதை பார்த்து தான் ஒரு அம்மம்மாவாக உண்மைக்குமே ஒரு முயற்சி செஞ்சு இன்றைக்கு உங்களோட முயற்சி வந்து வெற்றி அளிச்சிருக்குது என்ன. அப்போ அதனாடி வந்து அது நல்ல விஷயம்.
நன்றி.
ம் நன்றி. உங்களுக்கு கொஞ்சம் உடல் சுக இடம் இல்லை என்று சொல்லுறீங்க. இதில் ஒரு சிறு பணத்தொகை இருக்குது, கொண்டு போய் அதை நீங்களே என்ன ஏதாச்சும் மாவு வேண்டியோ எல்லாம் குடிச்சு அந்த நல்லா டயர்டாக போட்டீங்களே என்ன.
ம் நன்றி. ஐயோ குடிச்சா குடிச்செல்லாம் நான் அடி ஒரு மிச்சம் பாருங்க.
அதுதான் அதுதான்
இப்படிலாம் இல்லை, இந்த உடம்பெல்லாம் இழுத்து இழுத்து குத்துறேன்.
தெரியும். அப்படியே நம்மள எங்களை தவறும் பாரு. என்னப்போ ஓ நேரம் தான். சரி அம்மா, பார்த்தீங்களா அப்போ நேரம் தான்.
நான் போயிட்டாளா?
ஓ சந்தோஷம் போடுவாங்க அனுஷாக்கா நம்புகிறோம்.
ஆ
ஆமாம். ம் ஓகே அம்மா, என்ன அவங்க அனுஷாக்கா நம்பர் கேட்டீங்க, அதில் இருக்குது.
ஆ ம் ஓ பிள்ளை பிள்ளை செய்கிறது சந்தோஷம்.
சரி, அப்போ சந்தோஷம் போட்டு வாங்கோ. ஓ நன்றி நன்றி. அதான்
ஒரு பொம்பளை பிள்ளை, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை குட்டி இல்லைன்றேன்.
சரியா சந்தோஷமா அப்போ போட்டு வாங்க. உடம்பு பக்கம் நீங்கள் வாங்க, மிரட்டுமா பேரும் கூப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ.